வாக்கு அரசியலுக்கு அப்பாற்பட்டு தொடர்ச்சியாக மக்களோடு மக்களாக களத்தில் நிற்கும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான். எப்போதெல்லாம் மக்களுக்கு பிரச்சனை எழுகிறதோ அப்போதெல்லாம் முதல் குரலாக நாம் தமிழர் கட்சியின் குரலும் அண்ணன் சீமானின் குரலும் ஒலிக்கிறது. நான் வாக்கு காணவன் அல்ல, உங்கள் வாழ்க்கை காணவன் என்ற கூற்றை தொடர்ச்சியாக களத்தில் நிரூபித்துக் கொண்டிருக்கும் கட்சியும் அண்ணன் சீமானும். நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை கிடையாது, பல்வேறு விதமான பிரச்சனை டிசைன் டிசைனாக வரும். அதை நம்ம அரசியல் சார்ந்து பார்த்துட்டே தான் இருக்கோம். குறிப்பாக சொல்லணும்னா அம்மையார் ஜெயலலிதா, ஐயா கலைஞர் இவங்க ரெண்டு பேரும் மறைவுக்கு பின்னாடி தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை, ஏகப்பட்ட திட்டங்கள் மக்களுக்கு எதிராக நடந்துக்கிட்டே தான் இருக்கு. அப்படி ஒவ்வொரு பிரச்சனையும் வரும்போது மக்கள் எல்லாருமே அவங்களோட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரையோ இல்லை தொகுதி சார்ந்த அமைச்சரையோ நினைச்சு பார்க்கறது இல்ல. உடனடியாக பிரச்சனைக்கு குரல் கொடுக்கணும் அப்படின்னு யாரை எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்களை தான். ஏன் அப்படின்னா அவர் ஒருத்தர் தான் ஓட்டு போட்டாலும் சரி ஓட்டு போடலனாலும் சரி மக்களுக்காக நான் தொடர்ச்சியாக குரல் கொடுப்பேன், நான் உங்கள் வாக்குக்கானவன் அல்ல உங்கள் வாழ்க்கைக்கானவன், அடுத்த தலைமுறையை பத்தி நான் சிந்திக்கக்கூடியவன் அப்படின்னு தொடர்ச்சியா சொல்லி பேசினது மட்டும் இல்லாம களத்துல எப்பவுமே நின்றுட்டு இருக்காரு. சமீபத்துல சென்னை பல்லாவரத்துல அனகாபுதூர் அப்படின்ற பகுதியில ஆக்கிரமிப்பு எல்லாத்தையும் நாங்க வந்து அகற்ற போறோம் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாத்தையும் அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்துற வேலையை மாநகராட்சி செஞ்சுச்சு. இதுக்கு மக்கள் எல்லாருமே தெருவில் இறங்கி போராடினாங்க. அந்த இடத்துல களத்துல நேரடியா மக்களை போய் சந்திச்சாரு அண்ணன் சீமானும் அவர் கட்சி தம்பிகளும். போனவர் என்ன பேசினார் அப்படின்னா, நீங்க எல்லாரும் தைரியமா இருங்க, நான் இல்லாத நேரத்துல ஒரு சில கட்டணங்களை அவங்க இடிச்சுட்டாங்க, நம்ம பேசி ஒரு தீர்வு காணுவோம் இதுக்கு அப்படின்னு மக்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்தாரு. அங்க சீமானனை சூழ்ந்த மக்கள் எல்லாருமே அவர் கையை பிடிச்சி அழுதாங்க. இது முதன் முறை இரண்டாவது முறை இல்லை. இப்படி தமிழ்நாடு முழுக்க, அது சேலம் ஆகட்டும் கோயம்புத்தூர் ஆகட்டும் பல்வேறு மாவட்டங்கள்ல எந்தெந்த பிரச்சனைகள் உடனடியாக வருதோ அண்ணன் சீமான களத்துக்கு அழைச்சு அவங்க எல்லாருமே பேச வைப்பாங்க. ஆசிரியர்கள் போராட்டமாகட்டும், மருத்துவர் போராட்டமாகட்டும், போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டமாகட்டும், ஏகப்பட்ட பிரச்சனைக்கு நேரடியாக களத்துல சென்று பேசி அதுக்கு தீர்வு காணணும்னு குரல் கொடுத்தவர் அண்ணன் சீமான் தான். அப்படி அந்த இடத்துக்கு போனவர் ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப பிரமிப்பாகவும் படக்கூடிய ஒரு சில விஷயங்கள் பண்ணாரு. என்னன்னா, இந்த தவறு நடந்ததுக்கு மக்கள் மட்டுமே காரணம் கிடையாது. ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்புன்னு சொல்றீங்க, அறுபது ஆண்டு காலமா அவங்க ஆக்கிரமிச்சு அந்த இடத்துல இருந்தாங்க அப்படின்னா அறுபது வருஷமா நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அந்த இடத்துக்கு பட்டா போட்டு கட்டடம் கட்டுற வரைக்கும் வேடிக்கை பார்த்துட்டு இப்போ வந்து திடீர்னு நாங்க ஆக்கிரமிப்பு எடுத்துட்டு அந்த இடத்துல வந்து பூங்கா கட்ட போறோம், நடைபயிற்சி செய்யறதுக்கு நாங்க இடத்தை ஏற்படுத்த போறோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர் சந்திப்புல ரொம்ப கொந்தளிச்சு காட்டமா பேசினாரு. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு சாமானியர்கள் அவங்க கிட்ட அதிகாரம் இல்லை, ஆட்சி இல்லை, அவங்கள்ட்ட போய் நீங்க ஆக்கிரமிப்புன்னு சொல்லி இந்த இடத்த அகற்ற போறீங்களே, இந்த இடத்துக்கு பட்டா போட்டு கொடுக்கும்போது அமைதி காத்த இது எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்த ஆட்சியாளர்கள், அன்னைக்கு இருந்த விவோ, இவங்க மேலலாம் நீங்க என்ன நடவடிக்கை எடுப்பீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பினாரு. இப்படி இந்த இடத்த நீங்க ஆக்கிரமிப்புன்னு சொல்றீங்களே, கடற்கரை என்பது மக்கள் கூடக்கூடிய ஒரு இடம், அழகான ஒரு கடற்கரை, ஏசியாலே ரெண்டாவது மிகப்பெரிய கடற்கரை. அந்த கடற்கரையில நாலு பேர் படுத்து சமாதியா இருக்காங்களே, அந்த சமாதியை நீங்க அகற்றிடுவீங்களா? அதுவும் ஒரு ஆக்கிரமிப்பு தானே அப்படின்னு அண்ணன் சீமான் வந்து காட்டமா கேள்வி எழுப்பினாரு. இது மட்டும் இல்லாம இன்னைக்கு நீ வந்து நான் வெளியூர்ல போயிருந்தேன், மே பதினெட்டுக்காக நான் வந்து கோயம்புத்தூர் போயிருந்தேன், அந்த நேரம் பார்த்து நீங்க இடிக்க வந்துட்டீங்க, போன முறை இதே போல இடிக்க வந்தாங்க, அப்ப நானும் என் கட்சிக்காரங்களும் போய் தடுத்து நிறுத்தி இதுக்கு வந்து நாங்க வந்து ஒரு தற்காலிகமாக அதை நிறுத்தி வச்சிருந்தோம், ஆனா நான் ஊர்ல இல்லாத நேரமா பார்த்து இவங்க இதை பண்ணிட்டாங்க. அது உண்மைதான். எப்படி வந்து பேனா சிலை வைத்தால் நான் வந்து அதை உடைப்பேன் அப்படின்னு அண்ணன் சொன்னாரோ அதே போலதான் சீமான் அண்ணன் வந்து இதுக்கும் ஒரு தீர்வு காணணும்னு சொல்லி இந்த மக்களுக்கு பாதுகாப்பாக ஏற்கனவே ஒரு முறை இவங்க இடிக்க வரும்போது தடுத்து நிறுத்தியிருக்காரு. இப்போ அவர் வெளியூர் போன நேரமா பார்த்து கிட்டத்தட்ட ஒரு சில கட்டடங்கள் அவங்க இடிச்சிட்டாங்க. அவங்க என்ன கேட்குறாங்க, எங்களுக்கு இதே இடத்துலயோ இல்லை வேற ஒரு இடத்துலயோ நல்லா வாழக்கூடிய ஒரு இடத்த கொடுத்தா பரவாயில்ல, ஆனா நாங்க படுத்து கால் நீட்டினா அது செவுருல இடிக்கும், அந்த அளவுக்கு ஒரு இடத்த கொடுத்துட்டு நாங்க கட்டி கொடுக்குறோம், அந்த இடத்துக்கு நீங்க போகணும்னு சொல்றாங்க. இதற்கு சன்மானம் ஏற்படுத்துற அளவுக்கு எங்களுக்கு வேற ஒரு இடத்துல கொடுங்க, நாங்கள் இப்போ சொந்த வீடும் கட்டிட்டோம், எங்கள் கை காசெல்லாம் போட்டு சேர்த்து வச்சு நாங்கள் கட்டிட்டோம், இப்போ எங்களை திடீர்னு வெளியில் போனால் நாங்கள் எங்கே போவோம்னு சொல்லி அவங்க அழுகக்கூடிய காட்சிகள் எல்லாமே வலியையும் வேதனையும் தருது. உண்மையிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவங்களும் இதுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்சவங்களும் இது மக்கள் யாருமே சந்திக்க விருப்பப்படல. என்ன காரணம்? மக்கள் எல்லாருமே அவங்க மேலே கோவத்தில் இருக்காங்க. அப்போ உண்மையிலேயே தெரியுது மக்களுக்கு அண்ணன் சீமான் வந்து தொடர்ச்சியாக குரல் கொடுக்குறாரு. ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏகப்பட்ட வேலைகள் அவருக்கு இருந்தாலும் கூட இது போன்ற எந்த ஒரு பிரச்சனையிலையும் முதல் ஆளாக வந்து நின்று பேசுறாரு. அவர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் அவர் முன்வைக்கக்கூடிய தத்துவத்துக்கும் அரசியலுக்கும் யாராலையும் பதில் சொல்ல முடியல. அதனாலதான் அவரை தத்துவ ரீதியாக யாருமே அட்டாக் பண்றதில்ல, பர்சனல் அட்டாக்காகவே பண்ணுவாங்க. இப்போ இதுல இருந்து நாம ஒரு விஷயத்தை என்ன மக்களுக்கு நம்ம ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்னா, இப்படி தொடர்ச்சியா மக்களுக்கு குரல் கொடுக்குறாருல, உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கம் ஏற்படும் போது அண்ணன் சீமானை எதிர்பார்க்குறீங்க. ஆனா அதே நேரம் ஒரு தேர்தலில் வந்து அவர் மேல ஆயிரம் விமர்சனம் வைக்கிறாங்க. ஆனா அதையும் தாண்டி இன்று வரை தனித்து போட்டியிடுறாரு. என்ன சொல்றாரு? நம் மக்களோட கூட்டணி அப்படின்னு சொல்றாரு. ஆனா பிரச்சனைன்னு வரும்போது சீமானை தேடக்கூடிய நீங்க எல்லாருமே அவருக்கு தேர்தலில் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் இல்லையா? இப்படிதான் ஐயா விஜயகாந்தை எல்லாரும் படிச்சு படிச்சு சொன்னாங்க. அவர் கோவப்படுறாரு, யதார்த்தமா இருக்கிறாரு, ஆனா அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாங்க. ஏன் அப்படின்னா அவர் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கணும், மக்களை தங்கத்தட்டில் வைத்து தாளாட்ட வேண்டும் அப்படின்லாம் சொன்னாரு. ஆனா இருந்த போதெல்லாம் அவரை கிண்டல் பண்ணி கேலி பண்ணி இந்த மீடியா உருட்டுற உருட்டுக்கெல்லாம் நம்மளும் காது செவிசாச்சு. அதை பத்தி நம்ம என்னன்னே தெரியாம அவரை பத்தி விஷயங்களெல்லாம் ஷேர் பண்ணி அப்புறம் இறந்த அன்னைக்கு ஏழைகள் வாழ நீ செய்த யாவும் அப்படின்னு சொல்லி பாட்டை போட்டு கண்ணீர் விட்டுட்டு அவரை நல்லபடியாக அடக்கம் பண்ணி வச்சிட்டோம். அதே போல காலம் நமக்கு ஒரு ஒரு நம்பிக்கையை கொடுக்குது, ஒரு மாற்று அரசியலை கொடுக்குது அப்படின்னா அது அண்ணன் சீமான் மட்டும் கிடையாது. இது வரைக்கும் இந்த திராவிட கட்சிகளோட கரம் கோர்க்காத, கரைபடியாத, ஊழல் லஞ்சம் இது எதுலையுமே பேர் அடிபடாத கட்சிகள் யாராவது இருக்காங்களா? தாராளமாக வாய்ப்பு கொடுங்க. நம்ம நிறைய வீடியோக்கள் வந்து நம்ம வந்து அண்ணன் சீமானையும் சரி, இப்போ மாற்று அரசியல் எடுத்துட்டு வரக்கூடிய விஜய் அவர்களையும் சரி, அவர்கிட்ட கொள்கை ரீதியாக நிறைய முரண்கள் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா புதுசா ஒரு மாற்று வர்றாரா? எல்லாருமே டயர்ட் ஆயிட்டாங்க, மக்கள் எல்லாருமே பயங்கர டயர்ட் ஆயிட்டாங்க. ஆனா மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்கள் ஒரு கூட்டம் இருக்காங்க. ஆனா மீண்டும் மீண்டும் இன்று வரை திராவிட கட்சிகளுக்கு நாங்க வாக்கு செலுத்துவோம். ஒரே ஒரு கேள்விதான், நாம் தமிழர் கட்சியை நீங்க ஆதரிக்கணும் அப்படின்னா ஆயிரம் காரணம் அவங்க சொல்லுவாங்க. விஜய்க்கு ஏன் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னா ஆயிரம் காரணம் அவங்க சொல்லுவாங்க. ஆனா இந்த ஐம்பது வருஷமா வாய்ப்பு கொடுத்த இந்த திமுக அதிமுகக்கு மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு கொடுக்கணும் ஏன்னு கேட்டா யாருக்கிட்டயுமே ஒரு பதிலும் இல்லை. என்ன நடந்திருக்கு? இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் அவங்களோட சொத்து வளர்ச்சி அதிகமாயிருக்கு. இதை தாண்டி மக்கள் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இன்று வரை எல்லா வகையிலுமே மக்கள் வந்து இன்னல் பட்டுட்டு இருக்காங்க. நடுத்தர மக்கள், கீழ்த்தட்டு மக்கள் இவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ இப்படி காலம் நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குது அப்படின்னா அவங்கள சரியா பயன்படுத்திக்க வேண்டிய தேவை மக்களுக்கு இருக்கு. நீங்க உடனே வந்து சீமானனை ஆதரிச்சிடணும், நாம் தமிழர் கட்சி ஆதரிச்சிடணும், தாவேக்காவை ஆதரிச்சிடணும் அப்படின்னு நம்ம சொல்லல. ஒவ்வொரு வேட்பாளரையும் அலசி ஆராயிங்க. உங்களுக்கு உண்மையிலேயே உங்க தொகுதியில் வந்து ஒரு அஞ்சு வேட்பாளர் நிற்கிறாங்களா, அஞ்சு கட்சி சார்ந்து, யாரு படிச்சவங்க, யாரு குற்ற பின்னணி பின்புலம் இல்லாதவங்க, உண்மையிலேயே யாரு மக்களுக்கு நல்லது செய்யக்கூடியவங்க, நல்ல தத்துவத்தை முன்வைக்கிறாங்க, நல்ல ஒரு கட்சியை சார்ந்து இருக்காங்க, அவங்கள தேர்வு செய்யுங்க. அப்படி நீங்க தேர்வு செய்யும் போது இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு சில கட்சிகள் ஆட்டோமேட்டிக்கா மக்கள் மனசுல வந்து நின்றுவாங்க. அதை விட்டுட்டு மீண்டும் மீண்டும் பிரச்சனைன்னு வரும்போது மட்டும் அண்ணன் சீமானை தேடுறது, மற்ற நேரங்கள் எல்லாத்துலயும் ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய் காசை வாங்கிட்டு ஓட்ட போறது, இந்த முறை எல்லாத்தையும் ஒழிச்சு மக்கள் விழிப்புணர்வு அடைய வேண்டிய நேரம் இது. நீங்க இப்போ இந்த மாதிரி அரசியல் தலைவர்களை, உண்மையா மக்களுக்காக போராடக்கூடிய நபர்களை எல்லாம் நீங்க ஆதரிக்காம விட்டுறது என்ன ஆயிருது அப்படின்னா அடுத்த தலைமுறைக்கு மிகப்பெரிய பாதிப்பு வருது. நான் பல நேரங்களில் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி நீங்க உங்களுக்கு ஓட்டுக்கு காசை வாங்கிட்டு ஓட்டை போட்டுறீங்க. அன் இன்னைக்கு வந்து நீங்க வந்து ஒரு வீடு வாங்க முடியல, ஒரு கார் வாங்க முடியல அப்படின்னா நாளைக்கு நீங்க வாங்கிடலாம். கஷ்டப்பட்டு போராடி லோன் போட்டாவது ஒரு காரோ வீடோ வாங்கிடலாம். ஆனால் தூய்மையான காற்று, நல்ல குடிநீர், நல்ல மருத்துவம், நல்ல கல்வி, இது எல்லாத்தையும் நம்ம அடுத்த தலைமுறைக்கு கடத்திட்டு போறோமான்றது நமக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா எல்லா விஷயத்திலையும் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். ஒரு புது ஃபோன் வாங்குறீங்க, புது டிவி வாங்குறீங்க, புதுசாக ஃப்ரிட்ஜ் வாங்குறீங்க, அதை உடனே எப்படி யூஸ் பண்ணணும்னு நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களாம் யார்கிட்ட போய் கேட்குறாங்க அப்படின்னா இளைஞர்கள்ட்ட போய் கேட்பாங்க. தம்பி இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியலப்பா, கொஞ்சம் சொல்லிக் கொடுப்பா. ஏன் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் உண்மை என்ன பொய் என்ன அவ்வளோ அப்டேட்டடாக இருக்காங்க. அரசியலில் யார் ஏமாத்துறா, யார் ஏமாத்துற மாதிரி நடிக்கிறா, உண்மையிலேயே மக்களுக்கு யார் குரல் கொடுக்குறா, மக்கள் பேரை வச்சு யார் சம்பாதிக்கிறா, இது எல்லாமே இளைஞர்களுக்கு தான் தெரியும். இந்த மாதிரி வாக்கு செலுத்தும் போது உண்மையிலேயே மக்களுக்காக போராடக்கூடிய நபர்கள் யாருன்றதை அலசி ஆராயணும். அதுதான் அடுத்த தலைமுறைக்கு நாம உண்மையா இருக்கிறதுக்கான ஒரு பொருள். அதை விட்டுட்டு மீண்டும் மீண்டும் ஐம்பது வருஷமா கொடுத்து ஆட்சிக்கு வாய்ப்பு கொடுத்து மீண்டும் ஒரு முறை ஐந்து ஆண்டு காலம் நீங்க யோசிச்சு பாருங்க, ஐம்பது வருஷத்துல சரி பண்ண முடியாத பிரச்சனை அதை மீண்டும் அஞ்சு வருஷத்துல ஒரு வாய்ப்பு கொடுத்தா சரி பண்ணிடுவாங்களா? இது தேர்தலுக்கான ஒரு வீடியோ கிடையாது. ஆனா மக்களுக்காக உண்மையிலேயே அண்ணன் சீமான் அவர்கள்லாம் களத்துல இறங்கி உழைக்கிறாங்க. அந்த மாதிரி நபர்களை நீங்க அங்கீகாரம் செய்ய வேண்டும், ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். தனியா நிக்கிறார்ல, கிட்டத்தட்ட நாலாவது தேர்தல் சந்திக்க போறாரு. ஆனா இன்னமும் அவரை வந்து நம்ம தயக்கப்படுறோம். சீமான்லாம் வந்து என்னப்பா ஆக போகுது அப்படின்னு கேட்குறோம். நீங்க வாய்ப்பை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே அவரை கேள்வி கேட்கலாம். சரி இல்லையா அதுக்கப்புறம் நம்ம அவரை கேள்வி கேட்கலாம். அதை விட்டுட்டு வாய்ப்பே கொடுக்காம ஒருத்தரை வரவே விடாம தடுத்துட்டு மீண்டும் மீண்டும் கட்டுக்கதைகளுக்கும் விமர்சனங்களுக்கும் அவதூறுகளுக்கும் அதை நம்பிட்டு, இது எப்படி ஒரு கதை இருக்கு அப்படின்னா, இன்னொருத்தன்ட்ட கொடுத்தா என் வீட்டில் வந்து திருடிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு திருடங்கையிலே சாவியை கொடுக்குற கதையாக தான் நம்ம தமிழ்நாட்டு கதையா இருக்கு. எனவே இனி வரும் காலங்களிலாவது விழிப்புணர்வோடு அரசியலை எதிர்கொள்ள வேண்டும். அப்படிதான் நீங்க எல்லாருமே அரசியல் அணுகணும். மக்களுக்காக உண்மையிலேயே மக்களோடு மக்களாக தொடர்ச்சியாக களத்தில் நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் சீமான் அவர்களையும் அடுத்த தேர்தலில் மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நன்றி.